பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல்லர்ஃபு, லர்ஃபு என்பதாகிறது. லர்ஃபுனா என்னமா அர்த்தம்? இடத்தையோ காலத்தையோ குறிக்கின்ற சொல், அப்படிதானே? உன்னை இடத்தை குறிக்கும் அல்லது என்ன செய்யும்? காலத்தை குறிக்கும். லர்ஃப் ஆகிற அந்த ரெண்டுக்கும் சேர்த்து மொத்தமாக பேர் வந்து லர்ஃபும்பாங்க. எப்படி ஆணுக்கும் பெண்ணுக்கும் சேர்த்து மனிதன் நம்ம சொல்கிறோமோ, மனிதன் சொன்னால் யாரை யாரையும் எடுத்துக்கிறோம்? ஆணையும் எடுத்துக்கிறோம், பெண்ணையும் எடுத்துக்கிறோம். அது மாதிரி லர்ஃபு என்று சொல்லும் பொழுது காலத்தையும் எடுத்துக்கிறோம், இடத்தையும் எடுத்துக்கிறோம். முத்த அல்லிக்குன், முத்த அல்லிக்குன் அப்படின்னா அது சம்பந்தமாகும், சம்பந்தமாகும். ஜும்லத்தின் ஃபெஅலியத்தின், ஜும்லா ஃபெஅலியாவை கொண்டு அது சம்பந்தமாகும். இங்க பாருங்கம்மா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். இங்க பாருங்க, பிஸ்மில்லாஹ், இது ஒரு உதாரணம். ஜைதுன் ஃபித்தார், இதுக்கு என்னமா அர்த்தம்? அம்மா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அர்த்தம்? ரஹ்மான் ரஹீம் ஆகிய அல்லாஹ்வின் பெயரை கொண்டு. ஆ, எங்க இருக்கு ஆரம்பிக்கிறது வார்த்தை இல்லையே, எப்படிமா இருக்குது? அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டுன்னு தான் இருக்கு. ஆரம்பிக்கிறேன் வார்த்தை இருக்குதா? இல்ல. இங்க பாருங்க, ஜெயிதாகிறவன் என்ன அர்த்தம்? வீட்டில், வீட்டில் சொல்லுங்க இருக்கிறாங்க. எங்க இருக்கு வார்த்தை? இல்ல. இந்த பத்தொன்பது எழுத்துக்கள் இருக்கலாமா? அல்பாவு பின் இலாபி லாபி இருக்கலாமா? அந்த பத்தொன்பது எழுத்துக்களுக்கும் முன்னால வந்து ஒரு பேரை போக்கியிருப்பாங்க. அந்த பேரை வந்து நம்ம வெளியே சொல்ல மாட்டோம். இந்த இந்த பத்தொன்பது எழுத்துக்களை தான் லர்ஃபு. இந்த லர்ஃபுகள் எல்லாம் எங்க போய் ஜாயிண்ட் ஆகும்? அந்த ஃபேன்ல போய் என்ன செய்யும்? இணைந்து கொள்ளும். விளங்குதா? பாருங்க, அல்லாஹுடைய திருநாமத்தை கொண்டு படிக்கிறேன் அப்படின்னா அக்ரவு, நான் என்ன செய்யறேன்? படிக்கிறேன். எழுத போறேன் அப்படின்னா அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கொண்டு அக்துபு, நான் என்ன செய்ய போறேன்? எழுத போறேன். அப்ப இதுக்கு பேர் முத்த அல்லக்குன்னு சொல்லுவாங்க, சம்பந்தப்பட்டதுன்னுபாங்க. இது சம்பந்தமாக கூடியதும்பாங்க. விளங்குதா? இதுக்கு பேர் என்ன பேருமா? முத்த அல்லி, முத்த அல்லி கொடு கசல் வச்சு படிக்கணும். இந்த பேருக்கு பேர் என்ன பேரு? முத்த அல்லக், சம்பந்தப்படுத்தப்பட்டது. அப்ப இந்த பாவை கொண்டு போய் நம்ம என்ன செயலை செய்ய போறோமோ அதுக்கு தோதுவான பேரை முன்னால் நம்ம என்ன செஞ்சுக்கணும்? வச்சுக்கணும். இங்க பாருங்க, ஜெயிதாகிறவன் வீட்டில் இஸ்தகர்ற இருக்கிறான். இஸ்தகர்றன்னா தங்கி விட்டான் அர்த்தம். அப்ப ஜெயிதுன் ஃபித்தானுடைய அசல் எப்படிமா இருக்கும்? ஜெயிதுன் இஸ்தகர்ற ஃபித்தார். ஆனா இந்த இஸ்தகர்றவை நம்ம என்ன செய்ய மாட்டோம்? வெளியே சொல்ல மாட்டோம். விளங்குதா? பாருங்க, இன்னொரு உதாரணம் பாருங்க. ஜெயிதுன் கல்ஃபக என்ன அர்த்தம்? ஜெயிது உனக்கு பின்னால் இல்லை. வார்த்தை இருக்காமா? இல்லை. அப்ப இங்க ஒரு ஃபேலை நம்ம என்ன செய்திருப்போம்? போடுறோம். இஸ்தக்கர் அல்லது காம அல்லது உனக்கு பின்னால் நாம என்ன செய்யறான்? தூங்கிக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். அல்லது எனாமு தூங்கி கொண்டிருக்கிறார், அல்லது நாம தூங்கி விட்டான். அப்ப இந்த ஜர்ருடைய எழுத்து அது மாதிரி மக்கானு ஜமானு இவைகள் வந்து ஒரு ஃபேலோடு என்ன செய்யுமா? தொடர்பு வைத்து கொள்ளும். அந்த ஃபேலை வந்து நம்ம வெளியே சொல்ல மாட்டோம் இல்லைங்களா? அதான் சொல்றாங்க பாரு, வல் அருஃபு லர்ஃப் ஆகிறது. அந்த பத்தொன்பது எழுத்துக்கள் இருக்கலாமா? அந்த அல்பாவு மின் இலாஃபி லாமி ரொம்ப வாவு ரொம்ப அண்ணாலா காஃப் இருக்கலாமா? அந்த பத்தொன்பது எழுத்துக்கள் அல்லது காலத்தை குறிக்கின்ற அந்த லர்ஃபு இவைகள் ஆகிறது. முத்தஅல்லிகுன் அது சம்பந்தமாகும் பி ஜும்லத்தின் ஃபெஅலியத்தின். ஜும்லா இஸ்மியாவை கொண்டு அல்ல, எதை கொண்டு சம்பந்தமாகும்? அப்போ முன்னால வந்து போக்கப்பட்டது எதா தான் இருக்கணும்? ஃபேலா தான் இருக்கணும். இஸ்மா என்ன செய்யக்கூடாது? இருப்பது கூட. அதான் முத்தஅல்லிக்கும் பி ஜும்லத்தின் ஃபெஅலியத்தின். இது யார் சொல்றா அப்படின்னா இந்த அக்சரி நஹ்வியீன. அக்சர்னா அதிகமான அர்த்தம். அதிகமான இலக்கணக்காரர்களிடத்தில் அந்த ஜருடைய எழுத்து எங்கதான் போய் சம்பந்தமாகும்? ஃபேல்ல தான் சம்பந்தமாகும். அப்போ ஒரு சிலர் தான் என்ன செய்யறாங்கம்மா? இஸ்மியாங்கிறாங்க. அதிகமானவர்கள் என்னதான் சொல்றாங்க? ஃபேலியாவை சொல்றாங்க. அதான் இந்த அக்சரில் நஹ்வியீன. ஏமா அதிகமானவர்கள் என்ன சொல்றாங்க? ஃபேல்ல போய் தான் சம்பந்தமாகுங்கிறாங்க. அப்போ குறைவானவர்கள் என்ன சொல்றாங்க? இஸ்மியாங்கிறாங்க. அப்ப அவங்களுடைய அடிப்படை பாருங்க, ஜைதுன் ஜைதுன் ஃபித்தாரி. இங்க எப்படி இருக்கும்? ஜைதுன் காயிமுன், இது வந்து இஸ்ம. காயிமுன் ஃபித்தாரி, ஜைதாகிறவன் வீட்டில் இருக்கிறான், நிற்கிறான். அப்ப சில பேர் தான் என்ன சொல்றாங்க? அந்த முத்தாலுக்கு வந்து இஸ்மாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதிகமானவர்கள் ஃபேலியாவா தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. பாருங்க, இந்த அக்சரி நஹ்விகீன லர்ஃப் ஆகிறது அதிகமான இலக்கணக்காரர்களின் கூற்றின் பிரகாரம் ஜும்லா ஃபேலியாவை கொண்டு அது சம்பந்தமாகும். வகிய இஸ்தகர்ற, அந்த ஃபேல் எப்படிமா இருக்கும்? இஸ்தகர்றன்னு இருக்கும். அதுக்காண்டி எல்லாத்துலையும் இஸ்தகர்றன்னு சொல்லிட்டு இருக்க கூடாது. பிஸ்மில்லாஹி இஸ்தகர்றன்னு கூடாது. நம்ம என்ன செய்யணும்? இப்ப தூங்க போறோமா என்ன செய்யணும்? அனாமு அனாமு பிஸ்மில்லா. சாப்பிட போறேன், ஆ ஆக்குல் ஏமா ஆக்குலுன்னு சொல்றேன்? ஏமா அக்கலை, இங்க பாருங்க, எல்லாம் தெரிஞ்சுக்கணும். அக்கலை ஆ முன்னாடி எப்படி மாறும்? எவ்குழுன்னு வருதுல்லம்மா. இந்த எவ்குழு சர்வு செய்யுங்க. எவ்குழு எவ்குலானி எவ்குலுன, தவுக்குழு தவுக்குலானி எவ்குல்ன. அதுல இருந்து முத்தங்களி மாதான் எப்படி மாறும்? முத்தங்களி மாதான் எப்படி வரும்? இந்த பாருங்க, ஆ அ குழு. இப்போ இங்க எத்தனை ஹம்சா ஒன்று சேருது? ரெண்டு ஒன்று சேருது இல்லம்மா. ரெண்டு ஒன்று ஒன்று சேரக்கூடாது. இந்த ரெண்டாவது ஹம்சாவை நம்ம என்ன செய்வோம்னா அலிஃபா புரட்டிடுவோம். அப்போ இப்போ எப்படி மாறிட்டு ஆ குழு, ஆ குழுன்னு சொல்லக்கூடாதுமா. இங்க பாருங்கம்மா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அமன, இப்போ ஆமனன்னு சொல்றோம்லம்மா, ஈமான் கொண்டான்னு சொல்றோம்ல, இந்த ஆமானுடைய அசல் எப்படி இருக்கும்? அமனன் இருக்கும். சில பேருக்கு அமனன் வராது, வாந்தி வந்துடும் ரெண்டு ஹம்சா வர்றதுனால. இப்ப ரெண்டாவது ஹம்சா சுக்கூன் இருக்கிறதுனால முதல் ஹம்சாவுக்கு ஃபத்தஹுக்கு தோதுவாக இந்த ரெண்டாவது ஹம்சாவை என்ன செஞ்சிருவோம்? அலிஃபா என்ன செஞ்சிருவோம்? புரட்டிடுவோம். இப்ப எப்படி மாறிட்டு ஆமனன் மாறிட்டு. அந்த மாதிரி ஆகுலு பிஸ்மில்லா, சாப்பிடும் பொழுது குளிக்க போறோம், ஆ ஆக செய்வோம் பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம், அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கொண்டு நான் குளிக்க போகிறேன். அப்ப அந்த ஃபேலை நம்ம என்ன செஞ்சிருவோம்? போக்கிடுவோம். சில பேர் அதிகமானவர்கள் என்ன சொல்றாங்க? போக்கப்பட்டது ஃபேலுங்கிறாங்க. குறைவானவர்கள் என்ன சொல்றாங்க? போக்கப்பட்டது எப்படிதான் இருக்கும். ஆனா இஸ்மா வரவே முடியாதுமா. குளிக்க போறோம், இப்ப எப்படிமா சொல்லுவீங்க? இப்ப இந்த இஸ்மியான்னு சொல்றதுனால எப்படி சொல்லுவாங்க பாருங்க. ஆனா இப்படி சொல்லணும், காசிலோன், நான் குளிக்க போகிறேன், பிஸ்மில்லா. அதுக்குள்ள தண்ணி காலியாயிரும். அனகாசுன்னு சொல்றதுக்குள்ள இது எப்படி சொல்லிடலாம்? அகசிலும் ஃபேலியாவை சொல்லிட்டா லேசா போயிடும். இங்க பாருங்க, ஒரே களிமா. இங்க எத்தனை களிமா வருது? ரெண்டு களிமா வந்துருது. விளங்குதாமா? அப்போ இஸ்மியாவாக சொல்வதை விட ஃபேலியாவாக சொல்வதுதான் சிறந்தது. பாருங்க, நஹ்வு வகிய இஸ்தகர்ர மசலன் தகூலு, நீ சொல்லுவாய், ஜெய்துன் ஃபித்தாரி. தக்தீருஹு, இதனுடைய ஏற்பாடு எப்படி இருக்கும், பூர்வீகம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஜெய்துன் இஸ்தகர்ர ஃபித்தாரி. ஏமா இஸ்தகர்றங்கிறது ஒரு உதாரணத்துக்கு தான் போடுத, விளங்குதாமா? இப்ப பாருங்களேன், ஜெய்துன் எனாமு ஃபித்தாரி, எனாமு தான் போடணும். தூங்கி கொண்டிருந்தால் என்ன செய்யணும்? எனாமு, ஜெய்தாகிறவன் வீட்டில் தூங்கி கொண்டிருக்கிறான். இந்த முலாரியான ஃபேல் வந்துமா எதுக்கெல்லாம் வரும்? ஆ இஸ்திக்பாலுக்கும் வரும், சொல்லுங்க இன்னொன்று என்னது, ஹாலுக்கும் வரும். முதாரியான பேர் இருக்கலாமா? இஸ்திக்பாலுடைய மானாவுக்கும் வச்சுக்கலாம், ஆ ஹாலுடைய மானாவுக்கும் வச்சுக்கலாம். இந்த எனாமுக்கு முன்னால சீன் என்பதோ ஆ சௌஃப என்பதோ வந்தாதான் எதுக்கு மட்டும் வரும்? இஸ்திக்பாலுக்கு மட்டும் வரும். இந்த சீன் சௌஃப வரலன்னா முலாரியான பேரை வந்து தூங்குவான் அப்படின்னு சொல்லலாம் இஸ்திக்பால்ல. அது தூங்கி கொண்டிருக்கிறான், எந்த மானாவும் கொடுக்கலாம். நிகழ்காலம் ஹாலுடைய மானா என்ன செய்யலாம், கொடுக்கலாம். பாருங்க, ஜெய்துன் இஸ்தகர்ர ஃபித்தாரி. இங்க பாருங்க, இது ஜெய்துன் காயிமுன் ஹபர் வந்து வெறும் கலிமாவாக வந்திருக்கு. ஜெய்துன் அபூஹு காயிமுன் என்பது வந்து ஜும்லா இஸ்மியாவா வந்திருக்குது. ஜெய்துன் காம அபூஹு என்பதுல ஜும்லா ஃபேலியாவா வந்திருக்கு. இப்படி ஹபர் ஆகிறது, நல்லா கவனிச்சு கேட்கணும். ஃபேல ஆகிறது ஹபர் ஆகிறது ஜும்லாவாக வந்தால் முபதுதாவை பார்த்து மீளக்கூடிய லமீர் கட்டாயமாக இருக்க வேண்டும். என்ன செய்யணுமா? இந்த முபதுதாவை பார்த்து மீளக்கூடிய லமீர் என்ன செய்யணுமா? இந்த ஹூ யாரை பார்த்து மீளுது? முபதுதாவை பார்த்து, ஜெய்தை பார்த்து. இங்க பாருங்க, ஜெய்தை பார்த்து மீளக்கூடிய லமீர் ஆ ஜும்லா வந்து ஹபராக வந்தால் முபதுதாவை பார்த்து மீளக்கூடிய லமீர் கட்டாயமாக இருக்க வேண்டும். இந்த லமீர் இல்லைன்னு வச்சுக்கிறோங்க, ஒரு கற்பனை பண்ணுங்க. இப்போ ஜெய்தாகிறவன் அபுன் காயிவன், யார் அத்தான் நின்றா தெரிய மாட்டேங்கலாமா? ஏன் அபூகுன்னு சொன்னாதான் ஜெய்துடைய அத்தான் நம்ம சொல்லுவோம், அப்படிதானம்மா? காம அபூகுன்னா தான் ஜெய்துடைய அத்தான் நிற்கிறாருன்னு சொல்றோம். இந்த ஹூ இல்லைன்னு வச்சுக்கிடுவோம். ஜெய்தாகிறவன் அபுன் தந்தையாகிறவன் நிற்கிறான். ரெண்டு முகதா வந்துட்டு இப்போ ஒரு கபர் வந்துட்டு, இந்த காய்மனை வந்து இதுக்கு கபரா கொடுப்பீங்களா அபுக்கு கபரா கொடுப்பீங்களா? சண்டை வந்துடும். அதனாலதான் ஒரு பாடத்தையே விட்டாச்சு, தனாசுடைய பாடத்தை. அப்போ கட்டாயமா என்ன செய்யணுமா? லமீர் வர வேண்டும். ஆண்பாலாக இருந்த ஆண்பால் லமீர். இங்க பாருங்க, பாத்தி மத்து காயிமுன் அபூகா, என்ன அர்த்தம்? காம அபு அபூகா காயிமுன் அப்படி போடுவோமே. இப்ப ஏன் ஹான் போட்ட? இந்த ஹான் யாரை பார்த்து மீளுது? அப்ப அது பெண்பாலா இருக்க போய் தான் ஹான் நம்ம என்ன செய்யறோம், போடுறோம். என்ன சொல்றாரு? கபராகிறது ஜும்லாவாக வந்தால் அந்த ஜும்லால வந்து முபததாவை பார்த்து மீளக்கூடிய லமீர் என்ன செய்யணும்? கட்டாயமா இருக்க வேண்டும். விளங்குதா? இப்ப பாருங்க, ஜெய்தானி அபு, இப்ப என்னமா போடுவீங்க? ஏன் பூ போடுவீங்க?
பூ வராது.
இருமையாக இருக்குது. இருமை லமீர் சொல்லுங்கம்மா.
ஏ யா ஹுமா ஜைதானி ரெண்டு ஜெய்துகள், அந்த ரெண்டு பேருடைய தந்தையாகிறவர் காயிமுன். ஏன்னா அபு ஒருமையா தான் இருக்குது, முபுததா ஒருமைனா கபர் எப்படி தான் இருக்கணும்? ஒருமையா தான் இருக்கணும். இந்த முபுததா கபர் சேர்ந்து தான் யாருக்கு கபரு? இந்த ஜைதானிங்கிற முபுததாக்கு என்ன செய்யும்? கபராகும். உலகதா? இப்ப பாருங்க, நீங்களா சொல்லுங்க. ஜெய்தூன ஆ சொல்லுங்க அப்போ அபு ஆ அபூஹும் அபூஹும் காயிமுன். இங்க காய்முனை போடக்கூடாது, அத்தா ஒரு ஆள் தான் இருக்காரு. விளங்குதாமா? அப்ப அபூஹு காயிமுன். இந்த முபுததா கபர் எல்லாம் சேர்ந்து ஜெய்தூனா இந்த முபுததாக்கு என்ன செஞ்சிடும்? கபராக வந்துவிடும். விளங்குதா? இம்ராத்தானி ரெண்டு பெண்கள். ஆ அந்த ஆ சொல்லுங்க. அபூ ஹுமா தான் வரும். ஏன்னா ஹுமாங்கிறது ஆண்பாளுக்கும் ஹுமா தான், பெண்பாளுக்கு என்னதான் வரும்? ஹுமா தான் வரும். காய். சரி, நிசாவுன், நிசானா பெண்கள், பல பெண்கள். நிசாவுன் சொல்லுங்க இப்போ. ஆ அபூ ஹுன்ன காய். விளங்குதா? சரி, இப்ப அதே நேரத்துல இதை பெண்பால் ஆக்குங்க பார்ப்போம். அபுங்கிறத உம்முன்னு மாத்துங்க. இங்க பாருங்க, ஜெய்துன். ஆ சொல்லுங்க ஜெய்துன். ஆ சொல்லுங்க உம்முஹு. உம்முஹு அடுத்து சொல்லுங்க காயி காய் மத்துன். ஏன்னா உம்மு பெண்பால் இல்லம்மா, அப்ப இங்க என்ன போடணும்? காய் மத்துன் போடணும். விளங்குதா? இங்க ஜெய்தானி வந்துருச்சுன்னா உம்முகுமா காய் மத்துன். ஆ சொல்லுங்கம்மா.
அப்போ இம்ராத்துல மட்டும் அபு பெண்பால் தானே, அப்ப மட்டும் காய்மு போடணும்.
இம்ராத்தானி தந்தை இதைத்தான் பார்க்கணும். இதுக்கு தானே கபர் இது. இதுக்கு கபர் இல்லைம்மா, இது எல்லாம் சேர்ந்து தான் இதுக்கு கபர். இப்ப நிக்கிறது அத்தாவா அம்மாவாங்க? அத்தா தானம்மா நிக்கிறாரு. அப்ப அத்தா ஆண்பால் தானே. இங்க ஆண்பாலா இருக்கிற மாதிரி இதை என்ன செய்யணும்? இப்போ ஆண்பாலா தான். அப்ப இதுல என்ன தெரியுது? கபராகிறது ஜும்லாவாக இருந்தால் முபுததாவை பார்த்து மீளக்கூடிய லமீர் அந்த ஜும்லால என்ன செய்யணும்? கட்டாயமாக இருக்க வேண்டும். பாருங்க, வலா புத்த.